சார், இப்போ புதுசாக வந்தார்ல, யாருமா? எஸ்ஐ. ஆமாம், அவரை பார்க்கணும் சார். எதுக்குமா? ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அப்படியா? அவர் வெளியே போயிருக்காரு, ஏதோ டியூட்டியில் இருக்கார் வெளியே. மூணு நாள் ஆச்சு போய், இன்னும் வரலை. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவார். ஏதோ பாதுகாப்பு போயிருக்காரு. சரிங்க சார், இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமே. இந்த உள்ள இன்ஸ்பெக்டர் இருக்காரு, கொடுத்துட்டு போ. இல்லை சார், அவர் தெரிஞ்சவர். அப்புறம் இவர் தெரியாதவரா? போங்கம்மா, கொடுத்துட்டு போங்க. சார், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார். என்னம்மா கம்ப்ளைண்ட் எழுதுறீங்களா? ஆ, எழுதிருக்கு சார். இந்தா. இது என்னம்மா நகை காணோம்னு எழுதுறீங்க? எவ்வளவு? அஞ்சு கிலோ நகையா? அஞ்சு கிலோ நகை எங்கே வச்சுருந்தீங்க? அதை எழுதலை. வீட்டில் சார், பீரோவில் வச்சுருந்தோம். அப்புறம் வெள்ளி வேறு எழுதுறீங்க, அது அஞ்சு கிலோவா? சரி, அது ரெண்டு அஞ்சு அஞ்சு கிலோ வச்சுருந்தோம் சார், எடுத்து போட்டாங்க. யாரு? எப்போ நடந்தது? இன்றைக்கி நைட்டு தான் சார். காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறோம், பீரோவெல்லாம் உடச்சி கிடக்கு. சரி, எம்மா இவ்வளோ பொருளை பே வீட்டில் வைக்கலாமா? பேங்க் எதுக்கு இருக்குது? அங்கே போய் வைக்க வேண்டியதானே? நீங்கள் வீட்டிலே இருப்பீங்களா எப்பயும்? ஆ, சொல்லுங்கம்மா. இல்லை சார், ஒரு சோழியாக வச்சுருந்தோம், நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அது எப்படி போகும்னு தெரியல. பேங்கிலேருந்து எடுத்துக்கு வந்தோம், யாரே பார்த்துக்கே இருந்து வந்து எடுத்து போட்டாங்க. அப்படியா? சரிம்மா, நகை எடுத்தது யாருன்னு தெரியுமா? எங்களுக்கு எப்படி சார் தெரியும்? சரி, வீட்டில் கேமரா இருக்கா? இல்லை சார். கேமரா இல்லையா? சரி, உங்கள் நகையில் பேர் இருக்கா? பேரா? இல்லையா சார், நகையில் பேர் எழுதலையே. சரி, நகையில் பேரும் இல்லை, நகையில் உங்கள் வீட்டில் கேமராவும் இல்லை.
நீங்களும் பார்க்கலன்றீங்க. பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் கேமரா இருக்கா? இல்லை சார், நாங்களும் கேட்டு பார்த்துட்டோம், யார் வீட்லேயும் மாட்டல. ஒரு கடையில் மட்டும் முன்னாடி இருக்குது, ஆனால் கடையில் அந்த இது கேமரா வேலை செய்யலாம், கெட்டு போச்சுன்றாங்க. வேறு எந்த பொறுப்பும் இல்லை சார். அப்படியா? எந்த பொறுப்பு இல்லாமல் நாங்கள் எப்படி போய் நகையை வாங்குறது? நகை உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கா? என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? என்னம்மா, உங்கள் பேரும் இல்லை நகையில், உங்கள் வீட்டில் கேமராவும் இல்லை, நீங்கள் எடுத்தால பார்க்கவும் இல்லை. இந்த நகையை நாங்கள் எங்கே போய் பார்க்குறது? ஒரு ஒரு நகை கடைக்காக போகிறதா, இல்லை ஒவ்வொரு வீட்டுக்காக போகிறதா? அப்படியே போனாலும் எங்களுக்கு தெரியாதே. உங்கள் நகைன்னு நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கம்மா. நகையை போட்டால் பிடிச்சி வச்சுருக்கீங்களா? இல்லை சார், அப்படி எதுவும் இல்லை, எந்த பொறுப்புமே கிடையாது. நாங்கள் போய் எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள். உண்மைதானம்மா? இப்போ நீங்கள் எங்கள் இடத்துல இருந்தால் உங்களை கண்டுபிடிக்க சொல்கிறோம், எப்படி கண்டுபிடிப்பீங்க? நகையை காணோம்னு உங்கள்கிட்ட சொல்கிறோம்னு வைங்க, ஏதாச்சும் ஒரு ஆதாரம் வேணும்ல. இப்போ மனுஷனை காணோம்னா ஃபோட்டோ வச்சு கண்டுபிடிக்கலாம், பைக்கை காணோம்னா நம்பரை வச்சு கண்டுபிடிக்கலாம், காரை காணோம்னா நம்பரை வச்சு கண்டுபிடிக்கலாம். இந்த பணத்தையும் நகையையும் இந்த வெள்ளியும் எதை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்கிறது? சொல்கிறது புரிஞ்சாமா? ஆமாம் சார், எப்படியாச்சும் பாருங்கள் சார், எப்படியாச்சும் பாருங்கன்ட்டா எந்த போய் பார்க்குறது நாங்கள்? இன்னொன்று பண்ணுங்க, நகை திருடினவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வர மாட்டான், நல்லா புரிஞ்சுக்குங்க. இதை கொண்டு போய் ஏதாச்சும் ஒரு நகை கடையில் தான் கொடுப்பேன். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் நகை எடுத்தீங்களா அந்த கடையிலே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. சார் இந்த நகையை காணோம், உங்கள் கம்பெனி நகை, உங்கள் பேர் இருக்குல்ல அதில், எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுங்க சார்ன்ட்டு. நகை வந்து நகை கடைக்கு தான் போகும். பணம்ண்டா கூட இன்னக்குள்ள கடையில் கடையில் மாற்றுவாங்க, அதுவும் கூட கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னம்மா நீங்கள் நகை காணோம்டா வெள்ளியை காணோம்டா நகை கடையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க தான் கண்டுபிடிக்க முடியும்.
எந்த பொறுப்பும் இல்லாமல் நாங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, அப்புறம் எங்களை கண்டுபிடிக்கல கண்டுபிடிக்கலன்ட்டு எங்களை மேலே பெயர் கெடும். என்னம்மா, ஏதாச்சும் பொறுப்பு இருந்தால் நான் கண்டுபிடிப்போம். பொறுப்பே இல்லாமல் கேஸை கொடுத்துட்டு போவீங்க, அப்புறம் போலீஸ் சைடில் வேலை பார்க்க மாட்றாங்க இப்படி சொல்லி சொல்லி எங்கள் பேரை கெடுப்பீங்க. உண்மைதானே? சரியான ஆதாரத்தோடு வாங்க. அப்போத்தான் போலீஸ் ஸ்டேஷனில் வக்கீல்கிட்ட நீதிமன்றத்தில் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். தேவையில்லாமல் இந்த மாதிரி பொருள்லாம் கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராதிங்க. புரிஞ்சாம்மா? உனக்கு மட்டும் இல்லை, உங்கள் பக்கத்து வீட்லேயும் சொல்லிடுங்க. ஒரு பத்து பேர் சொல்லுங்கள், அவங்க இருபது பேர் சொல்லுவாங்க, இருபது பேர் நாற்பது பேர் சொல்லுவாங்க. சரியா? போய் சொல்லுங்கள். இப்படி அட்ரஸ் இல்லாத பொருள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு எங்கள் போலீஸுக்கு தொல்லையை கொடுக்காதீங்க. எங்களுக்கு எவ்வளோ ஏகப்பட்ட வேலை இருக்குது. சரியா? என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? இந்தா வத்தியா இவ்வளோ பாடம் படித்து சொல்லியிருக்கேன், நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்கடா? அப்படி கேஸ் கொடுக்கணும்னா கொடுத்துட்டு போங்க. நாங்கள் கண்டுபிடிச்சி எப்படி க எதுனே கிடைக்கும்னு தெரியாது. எந்த பொறுப்பும் இல்லாமல் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள்? அதுவும் கொஞ்சம் நகையா? அஞ்சு அஞ்சு கிலோ நகைன்றீங்க, அஞ்சு கிலோ நகை அஞ்சு கிலோ வெள்ளின்றீங்க. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? நாங்கள் எங்கே கொண்டு கண்டுபிடிக்கிறது? அவன் எங்கள் தேடி போனவன் தமிழ்நாட்டில் இருக்கானா, ஆந்திராவில் இருக்கானா, கேரளாவில் இருக்கானா, குஜராத்தில் இருக்கானா, மகாராஷ்டிராவில் இருக்கானா? இவ்வளோ பணத்தை அடித்து போனவன் எந்த நாட்டில் இருக்கான்னு யாருக்கு தெரியுமா? நாங்கள் தமிழ்நாட்டு அளவுக்கு தான் தேவை முடியும். உண்மைதானம்மா? இன்னொரு தடவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தால் சரியான ஆதாரத்தோடு வரணும். சரியா? ஓகேவா? ஆ, போயிட்டு வாங்க, எனக்கு வேலை இருக்குது.